Hello friends, இன்றைக்கி நம்ம ஒரு சட்னி ஐட்டம் எப்படின்னு பண்ண பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இது புதுவித சட்னி. இதுக்கு பேர் பச்சை மிளகாய் சட்னின்னு பேர். இது ஆனால் ரொம்ப காரமாலாம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு வாய்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இதுக்கு ஒரு பதினஞ்சு மிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கேன். வதக்குனது தெரியுதுங்களா? இந்த இந்த மாதிரி கலர் மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கணும். பச்சை மிளகாயை வதக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது இந்த பேன்லேயே ஒரு கைப்பிடி கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை கூட தக்காளி பழம் போட்டுக்கணும். நான் இன்றைக்கி கொஞ்சம் நிறையா பண்ணுறதுனால ஒரு நாலு தக்காளி பழம் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி பழம் ஒரு பத்து மிளகா போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு பழம் போதும். அது மாதிரி தக்காளி பழத்தை குறைச்சிக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். பதினஞ்சு மிளகாய்க்கு ஒரு மூணு பெரிய பழமும் ஒரு சின்ன பழமும் போட்டிருக்கேன். இப்போது இது நல்லா வதங்கிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். தக்காளி சும்மா கொஞ்சம் நல்லா இந்த மேஷ் ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் வதங்கினா போதும், ரொம்ப வதக்கணும் இல்லை. இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் இப்போது இதுக்கு தேவையான அளவு புளி, நான் இவ்வளோ புளி வச்சுக்கிறேன் இன்றைக்கி. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு இதுக்கு வந்து பூண்டு நான் ஒரு பத்து பல் பூண்டு வச்சுருக்கேன். பூண்டு போட்டு இதில் அப்படியே அரைக்க வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு கரண்டி, ஒரு குழி கரண்டியால் ஒரு கரண்டி கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு மட்டும் தாளிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மிளகாய் சட்னி ரெடி ஆகி இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மிளகாய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னங்க சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.